Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்ரீசக்தியுடைய குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்தொன்பதாவது குழுக்கள். இன்றைக்கி நமக்கு சொன்ன மாதிரியே வந்து சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நமக்கு நாலாம் நம்பர் அழகாக வந்து வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம கணக்கில் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஃபஸ்ட்டு முதல் ப்ரையாரிட்டி நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அது ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிந்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததுல அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஒரு அருமையான மெத்தட், அருமையான ஒரு வின்னிங் தான். ஏழு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே செம வின்னிங் தான். சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. நாளைக்கு பன்னெண்டாம் தேதி இதில் வந்து மாற்றி போட்டிருக்காங்க. பன்னெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள், அதாவது தொண்ணூத்தெட்டாவது குழுக்கள். இதில் என்னம்மா நம்பர்கள் வாய்ப்புகள் இருக்குது, என்னம்மா நம்பர்களுக்கான சான்ஸுகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு இன்றைக்கி டபுள்ஸ் கொஞ்சம் எதிர்பார்த்தோம், பட் வரல. ஆனால் இருந்தாலும் நமக்கு ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்துருந்துச்சு. அதே ப்ளஸ் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது ஒரு அருமையான மெத்தேடு தான். அதே மாதிரி நம்ம என்ன சொல்கிறீங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் டபுள்ஸ்க்கான வாய்ப்பு நாளைக்கும் இருக்கும். இன்றைக்கி வரல, நாளைக்கு வரும். எதனால் அப்படின்னு இன்றைக்கி ட்ரையல் நம்பரே மாசாக கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அந்த அறுநூற்றி தொண்ணூற்றொம்பதை பேச வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கணக்கில் வருதா அப்படின்னு. ஏன்னா ட்ரையல் நம்பர் டபுள்ஸ் அதாவது அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படி நம்பர் கொடுத்தாலே உங்களுக்கு கொஞ்சம் டபுள்ஸ் கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஃபி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்குறக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா போன வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி அறுபத்தாறுன்னு ஆடினாங்க இல்லையா, அந்த மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அந்த மாதிரி பேஸ் பண்ணி ஆடிடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் சான்ஸுகள் கொஞ்சம் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எது உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து பார்க்கலாம். அது மாதிரி தான் எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், என்னென்ன போர்டு என்னென்ன இடத்துல வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எட்டு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வருது. இது கனமாக பாரு பாருங்கள். இதே பேஸ் தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி எட்டு ரெண்டு அஞ்சு அப்படின்னு கொண்டு வரோம். அஞ்சு நம்பர் ஏ போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அஞ்சாம் நம்பர் வச்சாங்கன்னா நமக்கு என்ன வரும், ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரும். சரிங்களா? ஐநூற்றி எழுபத்தி ஆறு அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐநூற்றி எழுபத்தி மூணுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. அதெல்லாம் கணக்கு வச்சு தான் பார்க்குறோம். அதே மாதிரி மறுபடியும் நமக்கு அந்த நம்பர்லேயே கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தா ஒரு நாலு நாள் தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு ஆட்டத்தில் வரக்க வாய்ப்புகள் இருக்குன்னு தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ பேட்டர்ன் வைஸாக பார்க்கும்போது ரெண்டு எட்டு நாலு அஞ்சு அப்படிங்கிற அந்த நம்பர் வருது நமக்கு. மேலே கொடுத்ததுனால ரெண்டு எட்டு அஞ்சு, அதே மாதிரி எட்டு ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ரெண்டுக்கு அப்புறம் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு அஞ்சுன்னு வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி வந்தால் கூட நமக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஏ போர்டில் உழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு கார்பனிய ப்ளஸில் அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழுநூற்றி ஐநூற்றி எழுபத்தி ஆறு. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு ஒரு நாலு நாள் கழிச்சு மறுபடியும் கொடுக்க கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். இந்த மாதத்துலேயே முதல் டைம் ஒரே ஒரு டைம் மட்டும் தான் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்துச்சு, அதுக்கப்புறம் வரவே இல்லை. மறுபடியும் நமக்கு நாளைக்கான வாய்ப்புகளில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. மேபி உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏ இரநூத்தி எழுபத்தி நாலு எழு இரநூத்தி எழுபத்தி நாலு, அதே மாதிரி நூற்றி அறுபத்தி ஆறு, அதே மாதிரி வந்து தொண்ணூற்றி எட்டு. இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தட், அருமையான ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மேபி உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு அடுத்து என்ன நம்பருங்க வரலாம், எட்டாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் எட்டாம் நம்பர்னா எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது ஏற்கனவே இருக்கு இல்லையா, எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டில் வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக கிடச்சிருக்கு. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் வரணும். ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, ஐநூ எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது அந்த மாதிரி தான் வருது. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அது ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் செம்மையாக மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்கணும், ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். என்னங்க ஏழுக்கு ரெண்டுன்னு கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். ரெண்டாம் நம்பர் பேஸாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழு எட்டு ரெண்டுன்னு வருது. சரிங்களா? ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வருது எனக்கு கணக்கில். அது மாதிரி தான் வருது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்து எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வருதான்னு பாருங்கள். எனக்கு அப்படி தான் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் மறுபடியும் கணக்கில் வரணும்னு தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஆமாம், அப்படி தான் வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் ஏழுக்கு ரெண்டு அப்படின்னு நம்பர் வரும். அதாவது நம்ம என்ன ஆகுதுன்னா ஏழு ரெண்டு, அதாவது நம்ம இப்படி வந்துச்சுனாக்கா நமக்கு ரெண்டு ரெண்டுன்னு வந்துடும். நம்ம தொடர்ந்து ஒரு ரெண்டு ரெண்டு வந்துடும். இல்லைன்னா டபுள் டூ வச்சு இந்த அளவுக்கு வேறு ஏதாவது மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்த ட்ராவில். சரிங்களா? இப்படி மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம பி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பர் மறுபடியும் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா ஒரு டைம் செட் ஆச்சுன்னா ரெண்டாவது டைம் மறுபடியும் செட் ஆகும். நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் கிடைக்கும். கிடைக்கிறக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்கிறதும் தெளிவாக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி வரல அப்படின்னா மூணாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இங்கே பாருங்கள், மூணு எட்டு ஏழு, அதே மாதிரி எட்டு ஏழு மூணு வந்துடும். மூணாம் நம்பரும் மறுபடியும் திரும்ப எடுத்துகிட்டு எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மூணாம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னு தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு ரொம்ப எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி எட்டாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பர் எந்த, அதாவது நம்ம இங்கே பெரிய நம்பர் கொடுத்தாங்க, அதாவது பெரிய நம்பர் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் வந்துடும் பி போர்டில். இங்கே வந்து அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா இங்கே மூணாம் நம்பர் வந்துடும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் உள்ள நம்பர் தான். அதாவது எட்டு மூணுன்னு வரணும், இல்லைன்னா அஞ்சு எட்டுன்னு அஞ்சு மூணுன்னு வரணும், இல்லை எட்டு மூணுன்னு வரணும். இதை தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல ரெண்டாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி இந்த இடத்துல அஞ்சாம் நம்பர் வந்துச்சுன்னா இங்கே மூணாம் நம்பர் வந்துடும். அவ்வளோதான். சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது போக தொண்ணூற்றி எட்டுங்கிறது நமக்கு நாளைக்கு ட்ரா நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போதே கொஞ்சம் புள்ளியை கிடைக்கிது. ஏன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. டபுள்ஸு டபுள்ஸ் வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் வருது அப்படின்னா கொஞ்சம் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பாப்பா எப்படி வருதுன்னு உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதை தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு அந்த மாதிரி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சி போர்டில் எனக்கு நாளையோட முப்பத்தி ரெண்டு நாளாவது நாளைக்காவது எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் சி போர்டில் வரணும்னா நாலுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு எட்டாம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. எட்டாம் நம்பர் கண்டிப்பாக நம்ம ஆட்டத்தில் வரணும். வர வேண்டிய நம்பர் தான். சரிங்களா? ஆமாம், வர வேண்டிய நம்பர் தான். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு ஆறுக்கு நாலுங்கிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னா ஓரளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காகவே வருது. கொஞ்சம் நமக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது ஆறாம் நம்பருக்கு. அது கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா எட்நூற்றி எழுபத்தி ஆறுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? எட்நூற்றி எழுபத்தி ஆறு ஏற்கனவே இருக்குது. அதே மாதிரி தான் கொடுக்குறாங்க பாருங்கள். ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கணக்கு பண்ணி தான் எட்நூற்றி எழுபத்தி ஆறுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எட்நூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வருது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். சி போர்டு எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான பேஸ் நாளைக்கு கொஞ்சம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரும் டபுள்ஸ் தான். அதாவது ஒன்பது ஒன்பதுன்னு ஆடினாங்க, ஒன்பது ஆறு ஆறுன்னு ஆடினாங்களா, ஆறு ஒன்பது ஒன்பதுன்னு ஆடினாங்க இல்லையா? அதுலேயும் ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் நமக்கு தொண்ணூற்றி எட்டாவது குழுக்கள், அதுலேயும் ஒரு ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேஸாக வரணும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. அது எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. பார்க்கலாம் நாளைக்கு இது எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இது பேஸை வச்சு ஆடிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம அதே தான் நம்ம என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர்கள் என்னவோ அது மட்டுமே வச்சா கூட நமக்கு நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது. ஏன்னா போன வாரம் ஆடப்பட்ட நம்பருன்னு நீங்கள் மேட்ச் பண்ணி ஆடினா கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடலாம். ஒரு அருமையான மெ மெத்தடில் நமக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்கிறத நம்மளுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஆல் போர்டில் வந்து எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எதனாலனா எட்நூற்றி எழுபத்தி மூ எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டிருக்கு. அது எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தொம்பது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயே ஒரு எட்டாம் நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் ஆகணும். சரிங்களா? ட்ரையல் நம்பரில் ஒரு எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, அதை நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா தொண்ணூற்றி எட்டுங்கிறதுல கண்டிப்பாக வச்சு ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. சரிங்களா? ஆனால் அவங்களுக்கு அவங்களுடைய இது வந்து தொண்ணூத்தெட்டாவது ட்ரா இந்த இந்த ஆரம்பித்து தொண்ணூத்தெட்டு ட்ரா ஆயிருக்கு இது வரைக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? அப்போ அது மாதிரி நம்ம அந்த பேஸை வச்சு ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. இந்த ட்ராவில் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக ஆடணுங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா பெண்டிங் நம்பர் ஓவராக போயிட்டே இருக்குது, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர் மேபி இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்குகள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. எட்டு நாளைக்கு எட்டாம் நம்பர் வரணுங்க, இல்லைன்னா மூணாம் நம்பர் வரணும். ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி ஒன்பது ஒன்றுங்கிற ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இதில் நாலு நம்பர் கொடுத்துருக்கோம், ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.